அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Kubota 55 HP category உள்ள ஒரு டிராக்டரும் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 42 பிளேடு ரொட்டேட்டரும் தாங்க செட்டாக சேல்ஸ் இருந்துக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. 55 HP கேட்டகிரிங்க. Power steering, dual clutch, oil brake எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட டயர் பண்ணுறது பேக் டயர் BKT டயருங்க. ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்ங்களுக்கு வெறும் 890 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. கம்மியான ஹவர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி 4 வீல் மூவிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. ஹூக்குப்பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ரொட்டவேட்டர் உங்களுக்கு செட்டாக சேல்ஸ் வந்துருங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு மதுரை மாவட்டத்தில் இருங்க. இந்த ரொட்டவேட்டர் ப்ளஸ் இந்த 55 HP இரண்டும் சேர்த்து 8,59,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டி புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுற அப்படின்னு நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் போய்ட்டு வண்டி கண்டிஷனும் புக்கு கண்டிஷனும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.